வாங்க இன்னைக்கு ஒரு சிந்தனை கதை. ரீமா ஒரு அழகான பெண். அழகு போட்டிக்கு போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவங்க வீட்டில் அழகு போட்டிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வச்சுருந்தாங்களாம். ஆனால் ரீமா என்ன பண்ணாலாம், நிறைய நியூஸ் பேப்பரில் வர ஃபோட்டோஸு, மேகசினில் வர ஃபோட்டோஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஒரு நோட்டில் ஒட்டி ஒட்டி தினமும் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாளாம். அவளுடைய ஆசை அழகு போட்டியில் போய் கலந்துக்கணும் அப்படின்னு. ஆனால் அவளால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல. இந்த வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாளாம். திடீர்னு அவங்க அம்மா இந்த நோட்டெல்லாம் பார்த்துட்டு, நம்ம பொண்ணுக்கு இவ்வளோ ஆசையாக இருக்கே அப்படின்னு அவங்க அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, விதவிதமான துணிகளை தச்சு தச்சு அந்த பொண்ணுக்கு ரீமாக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்களாம். ரீமாவும் தினம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில் போய் பா காமிப்போமா. அப் அப்படியே இருக்க இருக்க என்ன ஆச்சுன்னா, அந்த ஊருக்கு வந்த பெரிய ஆளுகள்லாம் வந்து பார்த்துட்டு, இந்த ரீமா அழகழகாக ட்ரெஸ் போடுதே, இது தச்சது யாரு அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போய் கேட்கும்போது அவங்க அம்மா சொன்னாங்களாம், நான் தான் தச்சேன் அப்படின்னு சொல்லி க சொன்னாங்களாம். அப்போ ரீமா, இந்த ட்ரெஸ்ஸு ரீமாவுக்கு அழகாக நீங்கள் தைக்கிறீங்க, அதே மாதிரி ரீமாவை நாங்கள் ஒரு போட்டிக்கு கூட்டிகிட்டு போகலாமா, அந்த போட்டிக்கு நீங்கள் தனியாக தனித்துவமாக தெரிகிற மாதிரி ஒரு துணியை தைச்சு கொடுங்க அப்படின்னாங்களாம். நல்லதாக இருக்கு, இவளுடைய ஆசையை நிறைவேறுது, என்னுடைய ஆசையும் நிறைவேறுதுன்னு அவங்க அம்மாக்கு அப்போ தான் அவங்களோட ஆசையை சொல்கிறாங்களாம். அவங்களோட ஆசை என்னன்னா, அவங்களும் ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ரெண்டு பேர்த்தோட வேலையும் ஒரே நேரத்தில் முடியுது. அப்போது ரெண்டு பேர், ஒன்று தைக்கிறாங்க, ஒரு பொண்ணு போடணும்னு ஆசைப்படுது, அதை போட்டுட்டு அங்கே போய் கலந்துக்கிறாங்க. போட்டியில் கலந்துட்டு பரிசும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது அப்பா இது எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது, எங்களால் உங்களுக்கு தொந்தரவு பண்ண முடியல, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை வந்து போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறத நம்மளா தேடி கண்டுபிடிச்சி நம்மளா அதை வாழ கற்றுக்கணும். வாழ்கிறதுல தான் நம்மளுடைய அந்த பேஷன்ங்கிற வார்த்தை அடங்கியிருக்கு. நம்மளுடைய வாழ்க்கை அதில் தான் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை நோக்கி நம்ம செயல்பட்டோம்னா கட்டாயமாக வாழ்க்கையில் முன்னேறலாம். வாங்க முன்னேறலாம்.